தேறி இருக்கிறவன் தேசத்துக்கும் குடும்பத்துக்கும் தேவைப்படுவான். ஜெப வாழ்க்கையில இங்க தாவீது வாசிக்கிறதில் தேறுகிறான். அவன் வாசிக்கும் போது யாரும் அவன் பக்கத்துல எல்லாம் கிடையாது. இவன் சொல்றான், நான் கண்டிருக்கிறேன், எங்கேயோ இருந்து பார்க்கிறான், தூரத்துல இருந்து பார்க்கிறான். ஆனா அவனை பார்க்கும் போதெல்லாம் ஒண்ணு நடந்துட்டே இருக்குது. என்ன நடக்குதுன்னா வாசித்துட்டே இருக்கிறான், பாடிட்டே இருக்கிறான். ஆமென். நம்மளை பார்க்கிறவங்களுக்கு தெரியணும். என்ன தெரியும்னா ஜெபிச்சுட்டே இருக்கிறான், துதிச்சுட்டே இருக்கிறான். இது நேற்றுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு மட்டும் இல்ல, டெய்லி இது என் லைஃப்ல தேறிக்கொண்டிருக்குமானால் ஒரு நாள் உனக்காய் உண்டு, ஒரு நாள் உங்களுக்காய் உண்டு. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? உன்னை தேறினவனாய் தேசத்திலே நிலை நிறுத்துகிற தேவன் உன்னை மகிமைப்படுத்துகிற நாள் உண்டு. தேறுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் கொஞ்ச நாள் ஜெபிக்கிறோம், ஜெபிச்சிட்டு கொஞ்சம் நடக்கலையா அப்படியே விட்டுறோம். விடாதீங்க. ஆவியானவர் இந்த காலையில் இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருந்த போது அதுதான் ஆண்டவர் என்னோடு இடைப்பட்டா. ஆமென். அநேகர் தனி பர்சனலா தாவீது இந்த பர்சனலா இதை செய்யும் போது எத்தனை பேருங்க பார்த்தாங்க? எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க? அவன் குடும்பம் பார்த்துச்சா? இல்ல. சகோதரர்கள் பார்த்தாங்களா? இல்ல. எல்லாருக்கும் ஆடு மேய்க்கிறவன் அவ்வளவுதான் தெரியும். ஆனா ஒருத்தன் தூரத்துல இருந்து பார்க்கிறான். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, டெய்லி டெய்லி டெய்லி, நாளுக்கு நாள் அவன் நடக்கிற சிச்சுவேஷன் ஒரு நாளுமே மாறல. ஆனாலும் அவன் எதுல தேறிக்கொண்டிருக்கிறான்? நான் ஜெபிக்கிறதுல, துதிக்கிறதுல தேறிட்டே இருக்கிறான். என் வாழ்க்கையிலே ஆவிக்குரிய அனுபவங்கள் நாளுக்கு நாள் பெருகுமானால் தேசத்தில் என் அடையாளத்தை கர்த்தர் வித்தியாசப்படுத்த. ஆமென். ஆவிக்குரிய வாழ்க்கை நாள் வாழ்க்கையிலே நான் நாளுக்கு நாள் தேறினவனாய் வளருவேனே. ஆனால் இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க அடையாளத்தை கர்த்தர் தேசத்துல மகிமைப்படுத்துவா. எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு மிக மிக தேவையான பாத்திரமாய் மாறுவீர்கள். நீங்க இந்த தேசத்துக்கு மிக மிக தேவையான பாத்திரமாய் மாறுவீர்கள். நீங்கள் சபைக்கு மிக மிக தேவையான பாத்திரமாய். உங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆமா, எந்த ஒரு காரியத்துக்கும் தாவீது பேர் மட்டும்தான் வருது. தாவீது ஒரு 4-5 பேரை காண்பித்து அதுல பெஸ்ட் இல்லை, பார்த்த உடனே தூக்கிட்டான் ஒருத்தன். இவன் மட்டும்தான் வாசிக்க முடியும், இவனால மட்டும்தான் இதை மாற்ற முடியும், இவங்களால மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஏன்? இவங்க தேறினவர்கள், தேறினவர்கள். இன்னைக்கு குடும்பத்துக்கு உங்க ஜெபம் ஒரு வேளை அற்பமா இருக்கலாம், ஆனா நீங்கள் அதில் தேறுவீர்களானால் குடும்பத்தாரே வந்து ஜெபிக்க கேட்பாங்க. குடும்பத்தாரே வந்து அந்த ஜெபத்துடைய வேல்யூவை எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் ஹல்லேலூயா, உனக்குள் இருக்கிறவர் உன்னை தேறினவனாக்கும்படி. இல்லை, அப்படிதான் ஒரு வசனம் இருக்கு. அந்த வசனம் எனக்கு கரெக்டா ஞாபகம். தேறினவர்களாய் நாம் மாறும்படிக்கு அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும் புதிய பாட்டுல. நாம் தேறினவர்களாய் இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். வந்து சொல்லுகிற வார்த்தை அவன் வாசிக்கிறவன் என்றல்ல, வாசிக்கிறதில் தேறினவன்.
நான் கண்டிருக்கிறேன். அவனுக்காக இவன் இருந்து வாசிக்கவில்லை, அவன் வாசிக்கிறதை இவன் பார்க்கிறான். தேவனுக்காக அவன் பர்சனலா இருந்து பாடுறத, துதிக்கிறத, செபிக்கிறத இவன் ஒருத்தர் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறான். ஒரு நாள் வருது, எல்லா கண்ணுக்கு முன்னாடி, இன்னும் சொல்ல போனா ராஜாக்கு முன்னாடி வாசிக்க வைக்கிறான். ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட சொல்றேன், இன்னைக்கு பர்சனலா நீங்கள் செய்கிற சில ஜெபங்கள் சில நபர்களுக்கு முன்பாக அது மிக மிக தேவையாய் மாறுகிற ஒரு நாளை கர்த்தர் உங்களுக்காய் நியமிப்பார். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை சில உள்ளங்களுக்காக இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் பலிபீடத்திலிருந்து பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். உன் ஜெபம் சில நபர்களுக்கு தேவை, உன் ஜெபம் உன் குடும்பத்திற்கு தேவை. எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் என்று சொல்லி நீ ஜெபிக்கிறத தேறினவனாய் மாறு, துதிக்கிறதுல தேறினவர்களாய் மாறுங்கள், ஆவியில நிறைகிறதுல தேறினவர்களாய் மாறுங்கள், வசனத்தில் தேறினவர்களாய் மாறுங்கள். ஆவிக்குரிய அனுபவங்கள் நம்முடைய லைஃப்ல தேறிக்கொண்டே வளர்ந்து நாளுக்கு நாள். நேத்தைக்கு விட இன்னைக்கு லைஃப்ல ஜெபம் கூடணுமே தவிர குறையக்கூடாது. நேத்தைக்கு விட இன்னைக்கு என் துதி கூடணுமே தவிர குறையக்கூடாது. நேத்தைக்கு விட என் அபிஷேகம் இன்னைக்கு அளவு கூடணுமே தவிர குறையக்கூடாது. எசேக்கியேலை அளந்து கொண்டு போனவர் முழங்கால் வந்துட்டு திரும்ப கணுக்காலுக்கு கூட்டிட்டு போகல. ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் மட்டும்தான் ஆவிக்குரிய அனுபவத்தில் இருக்கணும். ஆமே, பேக்வேர்டு வரவே கூடாது. சொல்லுங்க, ஃபார்வர்ட் மட்டும்தான், நோ பேக்வேர்ட். இல்ல, நம்ம லைஃப்லயும் அப்படிதான். ரிவைண்ட் பட்டன் கிடையாது, ஃபார்வர்ட் பட்டன் கிடையாது. ஆனா ஃபார்வர்ட்ல கொண்டு போயிட்டு இருக்கிறார். ஸ்பீடா போக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் கொண்டு போவார். திரும்ப எனக்கு திரும்ப அங்கேயும் இதுதான் லைஃப். இப்படிதான் ஆவிக்குரிய அனுபவம். என் ஆவிக்குரிய அனுபவத்துல பேக்வேர்டுங்கிற வார்த்தை இருக்குமானால் என்னால் எந்த நிலையிலும் தேசத்துல அடையாளமா நிற்க முடியாது. நீ ஆவிக்குரிய விதத்தில் தேறினவனாய் இருப்பாயானால் தேசத்தில் நீதான் அடையாளம். அடையாளம் உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் அடையாளம். தேவைப்படுவீங்க. உங்களை ஒரு விதத்துல கர்த்தர் விசேஷப்படுத்தி உங்களை தேசத்துக்கு முன்பாய் உங்க தேவை எவ்வளவு என்பதை கர்த்தர் காண்பிப்பார். சவுலுக்கு இப்ப தாவீது கண்டிப்பா தேவை. ஆமென். தாவீது உடனே, சவுல் உடனே ஆள் அனுப்புறான். ஏன்னா இப்ப தாவீது கண்டிப்பா, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க ஒரு நாள் ரொம்ப தேவைப்படுவீங்கன்னு சொல்லுங்க. சொல்றீங்களா? சிலர் அப்படி சொல்லாதீங்க. நிறைய பேருக்கு தேவையா இருந்து இப்ப நான் மாட்டி, இந்த தேவைங்கிறது வேற இல்ல, ரூபா கொடுக்கிற தேவை கிடையாது. உங்க ஜெபம் ரொம்ப தேவைப்படும், உங்க அபிஷேகம் ரொம்ப தேவைப்படும், உன் வார்த்தைகள் ரொம்ப தேவைப்படும். எந்த எந்த இடத்துல உன்னை தூக்கி எறிஞ்சாங்களோ, எந்த இடத்துல உன் வார்த்தையின் மதிப்பு இல்லாம இருந்துச்சோ, எந்த இடத்துல நீ துதிக்கிறது மதிப்பு இல்லாம இருந்துச்சோ, அந்த இடத்தில் உன் ஜெபமும் உன் துதியும் உன் வார்த்தைகளும் மதிப்பாய் மாறும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹalleluya, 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 glory, glory, glory. ஆமென். இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம் இது, செட்டைகளை விரிக்கும் காலம். உயரங்களில் பறக்கும் காலம், உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா. உயரங்களில் பறந்திடுவே, உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததா. உயரங்களில் பறந்திடுவே. பாடுவோம். மேலே உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன், உயரே. ஹல்லேலூயா. என் பேரை எங்க சொல்லணுமோ அங்க சொல்ல வச்சிட்டு இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க இந்த காலை நேரத்துல? உங்க குடும்பத்துல இன்னைக்கு சொல்லலைன்னு ஃபீல் பண்ணாதீங்க, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வச்சிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம நினைக்கிற இடத்துல கர்த்தர் சொல்ல வைக்கலன்னா, நாம நினைக்காத ஒரு மகிமையான இடத்துல கர்த்தர் என் பேரை சொல்ல வச்சிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். அந்த ரங்கத்துல நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துல தேறுங்கள், துதிக்கிற துதியில தேறுங்க. ஆமா, உங்களை பார்க்கும்போது தெரியணும், இவங்க லைஃப்ல எதுவுமே நடக்கல, ஆனா ஜெபம் மட்டும் வளர்ந்துட்டே இருக்கு சொல்லணும். இதை ஒருத்தங்க பார்க்கணும், இவங்க துதிக்கிறது என்ன கஷ்டம் இருந்தாலும் துதிச்சுட்டே இருக்கிறாங்கப்பா இப்படி சொல்லணும். இவங்க வார்த்தைகள் எல்லாமே ஆண்டோடைய வார்த்தையாவே இருக்கு சொல்லணும். இப்படி மட்டும் தேசம் நம்மளை பார்க்க தொடங்கிடுச்சுன்னா உன் அடையாளத்தை மாற்றிடுவார் என் ஆண்டவர், உன் அடையாளத்தை மாற்றிடுவார் என் ஆண்டவர். எத்தனை பேர் விசுவாசித்து கரங்களை தட்டி, அப்பா இப்படி ஒரு அடையாளமா என்ன மாத்துங்கப்பா, உம்முடையவனா என்னை நிறுத்துங்க என்று கேட்கிறவர்கள் நல்ல கைகளை தட்டி.